புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 10, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 7. அக்காலத்தில் இயேசு தம் சீடர் 12வரையும் தம்மிடம் வரவழைத்தார். தீய ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார். அத்திருத்தூதர் 12வரின் பெயர்கள் பின்வருமாறு: முதலாவது பேதுரு என்னும் சீமோன், அடுத்து அவருடைய சகோதரர் அந்திரேயா, செபதேயுவின் மகன் யாக்கோபு, அவருடைய சகோதரர் யோவான், பிலிப்பு, பர்த்தலமேயு, தோமா, வரிதண்டினவராகிய மத்தேயு, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, ததேயு, தீவிரவாதியாயிருந்த சீமோன், இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாஸ் இஸ்கரியோத். இயேசு இந்த 12வரையும் அனுப்பிய போது அவர்களுக்கு அறிவுரையாக கூறியது: பிற இனத்தாரின் எப்பகுதிக்கும் செல்ல வேண்டாம், சமாரியாவின் நகரெதிலும் நுழைய வேண்டாம், மாறாக வழிதவறி போன ஆடுகளான இஸ்ரவேல் மக்களிடமே செல்லுங்கள். அப்படி செல்லும்போது விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். சிந்தனை: இயேசு தமது 12 திருத்தூதர்களை முதன்முறையாக நற்செய்தி அறிவிக்க அனுப்புவதை நாங்கள் வாசிக்க கேட்கின்றோம். இதே போல இரண்டாம் முறையும் இயேசு அவர்களை நற்செய்தி அறிவிக்க கட்டளை கொடுத்து அனுப்புகிறார். தாம் விண்ணேற்றம் அடைவதற்கு சற்று முன்பாக இது நடைபெறுகின்றது. வேறுபட்ட சூழலிலே இவை இரண்டும் இடம்பெறுகின்றன. இரண்டின் நோக்கங்களும் குறுகியதாகவும் விரிவானதாகவும் இருக்கின்றன. இன்றைய நற்செய்தி வாசகம் சொல்கிறது, வழிதவறிப்போன ஆடுகளான இஸ்ரேல் மக்களிடமே செல்லுங்கள் என்றும், இது தூயாவியாரை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாகவும் இயேசுவின் பணி இவ்வுலகில் நிறைவடைவதற்கு முன்பாகவும் இடம்பெறுகின்றது. மற்றையது இயேசுவின் பணி முடிவடையும் தருவாயில் இடம்பெறுகின்றது. அங்கே திருத்தூதர்கள் படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்க அனுப்பப்படுகிறார்கள். நற்செய்தியை அறிவிக்க வேண்டுமென்ற கட்டளையை இயேசுவின் விண்ணேற்பின் போது திருத்தூதர்கள் பெற்றுக்கொண்டாலும் தூய ஆவியாரை பெற்ற பின்பே அவர்கள் நற்செய்தி அறிவிக்க தொடங்குகின்றார்கள்.
உலகெங்கும் சென்று நற்செய்தியை அறிவியுங்கள் என்ற ஆண்டவரின் அழைப்பை நாம் இன்று கேட்டாலும், கடவுளின் குடும்பத்தில் ஏற்கனவே உறுப்பினர்களாக இருப்பவர்களுக்கு முதலில் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்ற தனித்துவமான கட்டளையையும் நாம் கேட்டே ஆக வேண்டும். தூய ஆவியாரின் வருகையை தொடர்ந்து நற்செய்தி உலகெங்கும் பரந்து விரிந்து அறிவிக்கப்பட்டாலும், கடவுளின் குடும்பத்தை சேர்ந்தவர்களிடம் இருந்து நற்செய்தியை இன்னும் அறியாத மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்ற இயேசுவின் படிப்படியான வளர்ச்சியின் கட்டளையில் இருந்து நாம் முக்கிய பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். எங்களில் இருந்தே இதனை தொடங்கலாம். வழிதவறிப் போன ஆடுகளான இஸ்ரேல் மக்களிடமே செல்லுங்கள் என்ற இயேசு ஒரு சிறப்பான அழுத்தத்தை இங்கு பிரயோகிக்கின்றார். இதனை நாமும் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாங்கள் திருமுழுக்கு பெற்று உறுதிப்படுத்தப்பட்டவர்கள், நற்கருணை அருந்துபவர்கள். எனவே நாங்கள் இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு பதிலளிக்க வேண்டிய முக்கிய கடப்பாட்டில் முதலில் இருக்கின்றோம். இந்த இடத்தில் இருந்து நாம் கொண்டுள்ள நம்பிக்கையை கொண்டிருக்கின்ற மற்றவர்களோடு அதனை நாங்கள் பகிர்ந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இந்த வகையில் பெற்றோர் தாம் பெற்ற நற்செய்தியை அல்லது நம்பிக்கையை தனித்துவமான முறையில் தமது பிள்ளைகளோடும், நண்பர்கள் தமது நட்பு வட்டத்துக்குள்ளும், அர்ப்பணியாளர்கள் மற்ற அர்ப்பணியாளர்களுடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நற்செய்தி இன்று உலகளாவியதாக உள்ளது. ஆகவே அது எல்லாருக்கும் அறிவிக்கப்பட வேண்டியது. ஆயினும் இன்றைய நற்செய்தி ஒரே நம்பிக்கையை கொண்டிருப்பவர்களோடேயே பகிர்ந்து கொள்ள சிறப்பாக அழைக்கின்றது. கிறிஸ்துவில் தாம் நம்பிக்கை கொண்டுள்ளதாக சொல்லுகின்ற பலர் இன்றும் நற்செய்தி அறிவிக்கப்படாமல் இருப்பதை அன்றாடம் நாம் காண்கின்றோம். அருளடையாளங்களை பெற்றுள்ள பலரை நாம் காண்கின்றோம். ஆனால் அவர்கள் கொண்டிருக்க வேண்டிய ஆழமான நம்பிக்கை அவர்களிடம் இல்லை. இதனால் அவர்கள் அன்றாடம் கடவுளை வழிபடுவதில் இருந்து விலகிக் கொள்ளுகிறார்கள். இலகுவாக திருப்பலிகள், கடன் திருநாட்களை புறக்கணித்து விடுகிறார்கள். தமது அன்றாட செப வாழ்வை விட்டு விடுகிறார்கள். எனவேதான் ஏற்கனவே நற்செய்தி அறிவிக்கப்பட்டவர்களுக்கு திரும்பவும் அறிவிக்கப்பட வேண்டும் என்று இயேசு இன்று அறிவுறுத்துகின்றார். இதன் மூலமாக நாங்கள் எமது நம்பிக்கையிலும் செப வாழ்விலும் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவதிலும் ஆழமாக வளரும் போதுதான் கடவுள் எங்களை பயன்படுத்தி இன்னும் நற்செய்தியை அறிவிக்காதவர்களுக்கு அறிவிக்கலாம். இத்தகைய நற்செய்தி அறிவிப்பே அல்லது சாட்சிய வாழ்வே உண்மையானதாக, உறுதியானதாக அமைய முடியும். கடவுள் எங்களை தமது நற்செய்தி அறிவிப்புக்காக அழைத்துள்ளார் என்பதை இன்று தியானிப்போம். முதலில் நாங்கள் எமது வாழ்வை உற்று நோக்கி நற்செய்தியால் நாம் மாற்றமடைந்து ஆண்டவரின் ஆர்வமுள்ள பணியாளர்களாக மாற வேண்டும். செபம். ஆண்டவரே, எமது வாழ்வு உம்முடையதே. எமது வாழ்வை உமது விருப்பப்படி பயன்படுத்தியருளும். ஆமென்.